அறம் செய்ய விரும்பு. வாரியார் சுவாமி சொல்லுவார், இதுக்கு ஒரு சின்ன விளக்கமா, அறம் செய்ய விரும்பு மட்டும் இல்ல, விரும்பி அறம் செய் அப்படின்னு சொல்லுவார். அறம் செய்யணும்ட்டு கிளம்பி போயிட்டு அப்ப வந்து இது போதுமா, இதோட குறைச்சு கொடுத்துருக்கலாமே, அல்லது கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா அதிகமா பண்ணிட்டோமோ அப்படின்னு மனசு கடந்த அலப்பாய கூடாது. அறம் செய்ய விரும்பு, விரும்பி அறம் செய் என்று வாரியார் சுவாமி சொல்லுவார். இன்னைக்கு கூட நம்முடைய சமூகத்துல பல பேருடைய மனசுல பல கேள்விகளுக்கு பளிச்சுன்னு பதில் வர வேண்டும் என்றால் அவ்வையினுடைய இந்த ஆத்திச்சூடி வரிகள் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதுல எனக்கு ரொம்ப பிடித்த சிலதை மட்டும் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். ஊக்கமது கைவிடேல். எவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் வந்தாலும், எவ்வளவு இன்ப துன்பங்கள் வந்தாலும், எவ்வளவு அவமானங்கள் வந்தாலும், சலிப்புகள் வந்தாலும் கவலைப்படாதே. ஊக்கம் இருக்கக்கூடிய ஒருவனை உலகம் ஒரு நாள் கொண்டாடும் என்று அதற்கு இரண்டே சொற்களிலே மிகப்பெரிய ஆழமான செய்தியை நமக்கு கொடுத்தாள். இன்னொன்னு அதுல ரொம்ப அருமை, ங போல் வளை. இது தமிழ் புலவர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள். ங என்று சொல்லப்படக்கூடிய க ங ச ஞ அந்த வரிசையிலே ங என்று சொல்லக்கூடிய இரண்டாவது எழுத்து, இந்த உயிர்மை எழுத்து இருக்கு இல்லையா, இந்த எழுத்து தமிழிலே அதிகமான பயன்பாடு கிடையாது. ஆனால் நீங்க க க கி கி குக்கு அப்படின்னு அந்த க வரிசை, ட வரிசை, ப வரிசை, த வரிசை எல்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா, அதே போல ங வரிசை என்ற ஒன்றும் இருக்கு. நீங்க அட்டவணையில பாத்தீங்கன்னா அந்த ஞவுக்கு நடுவுல இடைவெளி இருக்காது. அந்த அட்டவணையை பூர்த்தி தான் பண்ணியிருப்பாங்க. பயன்பாடு இருக்கோ இல்லையோ, பெரும்பாலும் ங கூட அதுல பயன்படுவதில்லை, இங்கு தான் பயன்படும். சங்கம், தங்கம் அப்படி எல்லாம். தங்கம்னு சொன்னா கூட விலை உயர்ந்ததா இருக்குமோன்னு பயமா இருக்கு இப்போ. அந்த இங்கு தான் பயன்படும். அதற்கு ங போல் வளை என்று தமிழினுடைய எழுத்துக்கள்ல ரொம்ப அபூர்வமான ஒரு எழுத்தை எடுத்து வைத்து அவ்வை நமக்கு அறிவுரை சொல்லுகிறாள் என்று சொன்னால் அதற்கு என்ன பொருள் என்றால், ங அதற்கு பின்னால் வரக்கூடிய உறவு எழுத்துக்களால் அதிகம் பயன் இல்லை. ஆனாலும் கூட இந்த ங எப்படி எல்லாவற்றையும் முன்னெழுத்தாக இருந்து முன்னத்தி ஏறாக இருந்து அந்த வரிசையை, அந்த குழுவை, அந்த உறவை காப்பாற்றி வருகிறதோ அதுபோல உன்னோடு சேர்ந்தவர்கள், உன்னோடு உடன் பிறந்தவர்கள், உன்னுடைய உறவினர்கள், அவர்களால் உனக்கு பயன் ஏதும் இல்லை என்றாலும் கூட ஒருவரையும் விட்டு கொடுக்காமல் வாழ்ந்தால் நீ கெட்டு போக மாட்டாய் என்கின்ற உயர்ந்த பொருளிலே அதை சொல்லி இருக்கிறாள். இப்படி நிறைய சொல்லலாம். அதிலே சக்கர நெறி நில் என்கிறாள். அது என்ன சக்கர நெறி நில் என்றால் இரண்டு பொருள் அதற்கு உண்டுமா. ஒரு நாட்டிலே வாழ்கிறோம் என்று சொன்னால் அந்த அரசாங்கத்திற்கு, அந்த அரசாங்கத்தினுடைய சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் தான் நாம் எல்லோரும்.
நம்ம இங்க இருக்கிற போது ஒரு விதமா இருக்கோம், நம்மளே சிங்கப்பூருக்கு போனா வேற விதமா மாறிடுறோம். ஏனென்றால் அங்க இருக்கிற சட்ட திட்டத்துக்கு நாம கட்டுப்படுகிறோம். சட்டம் கொஞ்சம் கடுமையாக இருந்தால் மனிதன் கட்டுப்படுகிறான். வாஸ்தவம் தானே? இப்போ வயல் இருக்கு, நாற்றங்கால் நடுகிறார்கள். இந்த நாற்றங்காலை எடுத்து அது பயிர் வளர்ந்த உடனே அதை பாதுகாத்து எடுத்து வயல்ல கொண்டு வந்து நடுறாங்க இல்லையா? இந்த வயலுக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு வரப்பு இருக்கும், வேலி இருக்கும், களை எடுப்பார்கள், மருந்து தெளிப்பார்கள், நேரம் பார்த்து தண்ணீர் விடுவார்கள், அதுக்கு பராமரிப்பு அதிகமாக இருக்கும் இல்லையா? அப்போ எந்த பயிர் ஒரு சட்டதிட்டத்திற்குள்ளே, ஒரு கட்டுப்பாட்டிற்குள்ளே, பராமரிப்புக்குள்ளே இருக்கிறதோ அந்த பயிர் விளைந்து பயன் தரும் என்பதனால் இது எல்லாம் கட்டுப்பட்டித்தனம் அல்ல, கட்டுப்பாடு. ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வளர்வது என்பது மனிதனுக்கு இருக்கக்கூடிய அழகு. அதை சக்கர நெறிநில் என்று சொல்லி அரசாங்கத்திற்கு சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் நாம் எல்லோரும் என்று பொருளிலும் அவள் சொல்லி இருக்கிறாள். அதைவிட அடுத்ததாக அவ்வை ஒரு பெரிய யோகினி என்பதற்கான பொருள் சக்கர நெறிநில் என்று சொன்னால் உன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய ஆதார சக்கரங்களின் அடிப்படையிலே நீ செயல்பட்டால் நின்று நிலைத்து வெற்றி பெறலாம் என்பதை நமக்கு அதிலே உள்ளர்த்தமாக வைத்து சொல்லுகிறாள். எனக்கு ரொம்ப பிடித்த இன்னொன்னு, தெய்வம் இகழேல். இன்னைக்கெல்லாம் பிள்ளைங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்க, தெய்வம் இகழேல். நினைச்ச மாதிரி மார்க் வந்தா பிள்ளையாரப்பா உன்ன மாதிரி உண்டான்னு பேசுறது. கொஞ்சம் குறைஞ்சு போச்சுன்னா இந்த பிள்ளையார் ரொம்ப மோசம்னுட்டு பிள்ளையார விட்டுட்டு சாய்பாபா கிட்ட ஓடிட வேண்டியது. அவரும் சொன்ன பேச்சு கேட்கலன்னா அங்கிருந்து கிளம்பி ஆதிபராசக்திக்கு போயிட வேண்டியது. ஆதிபராசக்தி பிஸியா இருக்காங்கன்னா அங்கிருந்து கிளம்பி சபரிமலைக்கு போயிட வேண்டியது. அங்க கூட்டம் ஜாஸ்தியா இருக்குதுன்னா திருமலைக்கு போயிட வேண்டியது. இந்த இப்படி மாறிக்கொண்டு தெய்வத்தினுடைய உயர்வை புரிந்து கொள்ளாமல் இல்ல அல்லது தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இகழக்கூடியவர்களுக்கு ஒரு கண்டிப்பாகவே அவள் சொல்லுகின்றாள், தெய்வம் இகழேல். எந்த சூழலிலும் இகழாதே. ஏற்றம் வந்தால் மட்டும் அர்ச்சனை பாராட்டுவது, தெய்வத்தை போற்றுவது என்று இல்லை. உனக்கு இரக்கம் வந்தாலும் தெய்வத்தை நிந்திப்பது என்பது மகா பாவம் என்கின்றாள். அப்படி அவ்வையினுடைய ஆத்திச்சூடி மட்டுமல்ல, கொன்றை வேந்தனும் நமக்கு நிறைய செய்தியை சொல்லுகிறது பெருமக்களே. அதிலே எனக்கு இப்ப இருக்கிற நமக்கெல்லாம் நிறைய செய்ய வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று என்னென்றால், நிறைய நாம பொருள் சம்பாதித்து விடுகிறோம், ஆனால் அதை யாரோடு பகிர்ந்து கொள்வது என்பதிலே ஒரு குழப்பம் வருகிறது. நம்ம கிட்ட இருக்கிற பொருளை பற்றி ஒருத்தங்க கிட்ட போய் அனாவசியமா விளக்கம் சொல்லி சொல்றதும் தப்பு. உடையது விளம்பேல்னா சரியா? அடுத்தது, நமக்கு ஏதாவது ஒரு பொருளாதார சிக்கல்னு வைங்களேன், அந்த பொருளாதார சிக்கலை மற்றவர்களும் கூட உன்னுடைய ஏழ்மையை அவனோடு பகிர்ந்து கொள்ளாதே.
இது எல்லாம் உளவியலிலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. அவள் யோகினி என்பதற்கு அதிலே அடுத்த ஒரு பெரிய ஒரு செய்தியை சொல்லுகிறாள். மௌனம் என்பது ஞானத்தின் வரம்பு. இது எல்லாத்தையும் தாண்டி ஞானம் எப்படி வருகிறது என்று சொன்னால், மௌனம் என்பது மௌனமாக இருப்பதுதான் ஞானத்தினுடைய வரம்பு என்று நமக்கு சொல்லுகிறாள் பெருமக்களே. எது மௌனம்? மற்றவர்களோடு பேசாமல் இருப்பது அப்படிங்கிறது நாம புரிந்து கொள்வதற்கு இல்லை. மனிதர்களோடு பேச்சுவார்த்தை இல்லாமல் போகக்கூடிய அளவிற்கான ஞானிகள் என்பது வேறு, மற்றவர்கள். ஆனால் இங்கே மௌனம் என்பது ஞானத்தின் வரம்பு என்று சொல்லுவதில் தான் அவள் புலவர் என்பதிலே இருந்து நமக்கு ஒரு ஆசிரியர் என்பதிலே இருந்து அவள் பக்தை, ஞானி, யோகினி என்பதை நமக்கு உணர்த்துகின்றாள். நிறைய நிறைய நமக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய உளவியல் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுவாள். கூடவே பழகின ஆளு அல்லது கூடவே பறந்த ஆளு, நம்ம வளர்த்த பிள்ளை அல்லது நாம தூக்கி வளர்த்த தம்பி தங்கை, ஒரு கட்டத்துல அவங்களுக்கும் நமக்கும் ஒரு முரண்பாடு வந்துருச்சுன்னு வைங்களேன். பல பேர் இன்னைக்கு கொஞ்சம் உங்க நிலைமை என்ன அப்படின்னு கேள்வி கேட்டா போதும், பல பல பலன்னு கொட்டுறதுக்கு தயாரா இருக்கிறோம். கொட்ட இடம் இல்லாமத்தான் பல பேர் மனசுக்குள்ளேயே வச்சு குமைந்து கொண்டிருக்கிறோம். இந்த மனிதர்களோடு வரக்கூடிய மாச்சரியங்களுக்கு அவ்வை சொல்ற ஒரு பெரிய ஒரு ஆறுதல் என்ன தெரியுமா? கவலைப்படாதீங்க. ஏனென்றால் கூடவே இருக்கிறவன் தான் உனக்கு ஆறுதல்னு அர்த்தம் இல்ல. உனக்கு சுத்தி இருக்கிறவங்க தான் உனக்கு கொழுகொம்புன்னு அர்த்தம் இல்ல. அப்படி நம்பாத. ஏன் தெரியுமா? உடம்புல கூடவே பிறந்து நமக்கே தெரியாம டப்புன்னு ஒரு 45-50 வயசுக்கு மேல தலை தூக்கும் பாருங்க. எது? உடன் பிறந்தே கொல்லும் வியாதி. உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்றிருக்க வேண்டாம். உடா அவங்க கிட்ட நம்மள டிபெண்டன்சி, அவங்களோட சார்ந்து அவர்களுடைய நடவடிக்கையில மனதுல மாற்றம் வந்துச்சுன்னா நம்மள நாம அப்படியே கொலைத்து கொள்ளுகிறோம் பாத்தீங்களா? அந்த வாழ்க்கையே செதஞ்சு போகுது பாத்தீங்களா? அந்த மாதிரி எல்லாம் ஆகாத. அப்ப அதே மாதிரி சொல்லி அவநம்பிக்கையை சொல்றாளா அப்படின்னா அதுதான் இல்லை. அவ்வையிடம் இருக்கக்கூடிய எனக்கு பிடித்த செய்தி எல்லாவற்றிலும் ஒரு எச்சரிக்கையை சொல்லுவாள். அடுத்ததாக ஒரு நேர்மறை நம்பிக்கையை நமக்கு தருவாள். என்ன தெரியுமா? உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்றிருக்க வேண்டாம், உடன் பிறந்தே கொல்லும் வியாதி இருக்கட்டும். உடம்புன்னு பிறந்தா அதோட வியாதி என்பதும் கூட பிறந்துதான் ஆகும், அதுக்காக கவலைப்படாதியே. உடன் பிறவா மாமலையில் உள்ள மருந்தே பிணி தீர்க்கும் அம்மருந்து போல்வாரும் உளர் என்று எங்கிருந்தோ மலையிலிருந்து வரக்கூடிய மருந்து உன்னுடைய பிணியை தீர்க்கும். அதுபோல எங்கிருந்தோ வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய, அறிமுகப்படுத்தக்கூடிய பல நல்ல நபர்களால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். ஒருவன் ஏமாற்றினான் என்பதற்காக வாழ்க்கை ஏமாந்து விட்டது, வாழ்க்கை என்னை ஏமாற்றி விட்டது என்று வாழ்க்கையை முடித்துக் கொள்ளாதே. அடுத்தடுத்த நல்ல பல மனிதர்களை நமக்கு அறிமுகப்படுத்த வாழ்க்கை காத்துக் கொண்டிருக்கிறது, அதற்கு நீ தயாராக இரு என்று நமக்கு உளவியல் மருந்திடுகிறாள் அவ்வை.